என்ன மேடம், என்ன ஓவரா அழுது சீன் போடுறாங்க போல் இருக்கே ஜாக்லின்லாம். எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முன்னாடி இத்தனை பேர் அவுட் ஆனாங்களே, Muthu, தர்ஷிகா, சத்யா, அன்சிதா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அவுட் ஆனாங்களே, அவங்கெல்லாம் அவுட் ஆகும்போது இவ்வளோ சீன் போட்டு பார்க்கலையே. ரயானோட பொம்மை உள்ளே போகல அப்படின்றதுல வந்து இவ்வளவு சீன் எல்லாம் தேவையில்ல. உங்கள் பொம்மை உள்ளே போகலன்னா இவ்வளோ சீன்லாம் தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து அதான் சொல்கிறேன். ஸோ இப்போ நடந்து முடிச்சிருக்கிறதுல 100% வந்து அது வந்து ஒரு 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 வயலண்ட்டான ஒரு ஃபிசிக்கல் அட்டாக் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி கையில் வச்சிருக்கக்கூடிய பொம்மை உள்ளே போகக்கூடாது அப்படின்னு, அந்த பால் பிட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் ராணவ் வந்து ஜெஃப்ரியை பிடிக்கிறார். ராணவ் வந்து ஜெஃப்ரியை பிடிக்கிறார். ராணவ் ஜெஃப்ரியை பிடிச்சிருக்கிறத ராணவை விட சொல்லி வந்து Rayan வந்து ராணவை பிடிக்கிறார் பின்னாடி. ஓகே, ஸோ ரயானுடைய பிடி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தில் பிடிக்கிறார், அங்கே பிடிக்கிறார், இங்கே பிடிக்கிறாரு. 100% ஒரு மாதிரி ஒரு வயலண்ட்டாக தான் இது பண்ணுறாரு. ஓகே, ஸோ Rayan எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு நாளாக ஒரு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, ஃபிசிக்கல் டாஸ்கில் அவர் வந்து இது பண்ணலாம், பட் வந்து ஒரு ஜென்யூனாக ஆடுவேன் ஜென்யூனாக ஆடுவேன்லாம் சொல்லிட்டு எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. நம்ம மஞ்சரி வந்து பொம்மையை தூக்கிட்டு ஓடும் போது மஞ்சரிக்கு வந்து Muthu சப்போர்ட் பண்ணுறா அப்படின்றதுக்காக Muthu வந்து ரயானை பிடிக்கிறாரு. ஏன்னா Rayan போய் மஞ்சரியை தடுக்கிறார் அப்படின்றதுக்காக எல்லாருமே மஞ்சரியை தடுக்கிறாங்க. அப்போது Rayan வந்து பயங்கரமாக முத்துவை போட்டு கீழே போட்டு மேலே ஏறி உட்காந்தெல்லாம் என்ன டயலாக் பேசுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இது எப்படி நல்லா இருக்கும், இது எப்படி அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது, செம்ம சண்டை வருது. இது ரூல்ஸில் இருக்கா? பொம்மை இருக்கவனை தானே பிடிக்கணும், பொம்மை இல்லாதவனை ஏன் பிடிக்கிறான் அப்படின்னு. ஏன்டா இவ்வளவு நேரம் நீ உள்ளே உட்காந்து அந்த அந்த பால் பெட்டிக்குள்ளே வந்து ராணுவ கழுத்தை பிடிச்சிருந்தியா, அது என்னது? ராணுவ கையில் பொம்மையா இருக்கு, ராணுவ கழுத்தை பிடிச்சிருந்தீங்களே இவ்வளோ நேரம். என்ன உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா என்ன? அப்படியே தட்டிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும் வந்து என்னடா என்னடா ஏய் வாடா ஏய் என்னடா அப்படின்னு வந்து இது பண்ண போகிறாங்க ரெண்டு பேரும். ஸோ அதுதான் சொல்கிறேன்ல. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ரயானுடைய கேம் பிளேல எப்படி இருக்குன்னா ரொம்ப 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 அந்த அந்த கோவா கேங்க்கு ஆதரவாக ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு வர வர. ஜெஃப்ரியை ராணோ பிளாக் பண்ணதுக்கு நீ ஹெல்ப் பண்ணுற, முத்துக்குமரன் மஞ்சரிக்கு ஹெல்ப் பண்ணா நீ ஏன் அழுகுற? என் கேள்வியாக தான், என் கேள்வியாக தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத போட்டு விடுங்க. முடியல அவங்களால. இன்னைக்கு செம தாறுமாறான ஃபுல் எபிசோட் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு ஃபுல் எபிசோட் ரிவ்யூவில் உங்களை பார்த்துட்டு தாறுமாறாக சந்திக்கிறேன். சரியா? நன்றி.